தேவனுடைய பெரிதான தயவினாலே ஒரு புதிய ஆண்டுக்குள்ளே நாம் பிரவேசித்திருக்கிறோம். கர்த்தர் தாமே நம்மை தொடர்ந்து நடத்துவாராக. வேதத்திலே பார்க்கிறோம், வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிற தேவன் என்று. எவ்வளவு ஆண்டுகள் நமக்கு வைத்திருக்கிறார் என்று நமக்கு தெரியாது. இந்த ஆண்டு கணக்கு வழக்குகளுக்குள்ள ஆண்டவரும் வருவதில்லை. இது மனிதன் வைத்திருக்கிறது. ஆனாலும் நாம் வைக்கப்பட்டிருக்கிறதான அந்த நேரங்கள், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான அந்த நிமிடங்களை வைத்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாய் நாம் காணப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை நடத்துவாராக, இன்று நம்மோடு இடைபடுவாராக. அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சபையிலே நல்ல ஒரு மகிமையான ஆராதனையை நாங்கள் அனுசரித்தோம். ஜனங்கள் திரளாய் வந்திருந்தார்கள். இங்கே அநேகருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்டது. நாங்கள் இணைந்து கர்த்தரை மகிமைப்படுத்தினோம். ஒரு குடும்பமாக நாங்கள் வந்து தேவனை உயர்த்தினோம். கர்த்தருக்கு துதி உண்டாகட்டும். அநேகர் எவ்வளவு கர்த்தருக்காக இழந்திருந்தாலும் சம்பாத்தியம், தொழில், சொந்த பந்தங்கள், சொத்துக்கள் எல்லாத்தையும் இழந்து வராங்க. அதையெல்லாம் கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அதை விட ஒரு மேலான ஒரு காரியத்தை நீங்கள் அனைவரும் இழக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். சுயத்தை இழந்து நம்முடைய கேரக்டர்ல, நம்முடைய குணத்துல ஒரு ஷேப், ஒரு மாற்றம், ஒரு மாறுதல். எல்லாரும் இந்த பூமியிலே கிறிஸ்துவை போல நாம் மாற பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதுதான் இந்த ஆவிக்குரிய ஜீவியத்தின் வளர்ந்து தேர்ந்ததான நிலை. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கிறது, ஒரு இடத்திற்கு போக வேண்டும் என்றதான விருப்பம் இருக்கிறது, பரலோகம். அங்க போகிறதுக்கு கிறிஸ்துவை போல மாறி இருந்தால்தான் நம்மளால போக முடியும். சுருக்கமாக சொல்லுகிறேன், சவுலுக்கு இந்த கேரக்டர்ல சேஞ்ச் இல்லை. அவன் ஸ்தானத்தை விரும்புகிறான். தாவீதுக்கு புகழ் பெருகுகிறது. கர்த்தர் தாவீதை அபிஷேகம் பண்ணிவிட்டார். கோலியாத்தை தாவீது முறியடித்து ஒரு பெரிய புகழை பெற்று அநேகர் துதி பாடவும், சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று இஸ்ரவேலின் வீதிகளில் அநேகர் பாடுகிறதை சவுல் கேட்டு மனதிலே கலக்கமடைகிறான். ஸ்தானத்தை தாவீது பிடித்து விடுவானோ என்று எண்ணி தாவீதை விரட்டுகிறான். தாவீது ஆங்காங்கே ஓடி ஒளிந்து அவனுடைய ஜீவனை காத்து கொண்டு இருக்கிறதான சூழலிலே ஒரு வாய்ப்பு தாவீது கிடைக்குது சவுலை கொன்று போட. ஆனால் தாவீதோட கேரக்டரை பாருங்க. அப்போ கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சவுல் தன்னை விட்டு கொடுத்திருப்பானே என்றால் அங்கே ஒரு சமாதானத்தை கொடுத்து சவுலுக்கு ஒரு நேர்ந்தான அவல நிலை உங்களுக்கு தெரியும். முழுமையா தியானித்து பாருங்கள் இந்த அதிகாரங்களை. அந்த நிலையை கர்த்தர் மாற்றி இருப்பார். ஆனால் தாவீதுடைய கேரக்டரை கர்த்தர் இங்க அங்கீகரிக்கிறார். அவன் மாறுதல். அவன் சொல்றான், கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலனளிப்பாராக. இன்று கர்த்தர் உம்மை என் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவன் மேல் என் கையை நீட்ட மனதில்லாதிருந்தேன். தாவீது சொல்றாரு, 1 சாமுவேல் 26 அதிகாரம் 23. எனக்கு மனது இல்லப்பா, கர்த்தர் இப்போ உன்னோடு இருக்கிறாரா? இல்லை, இப்ப நீ சுயத்துல தான் செயல்படுற. கர்த்தர் உன்னை விட்டு போய்விட்டார், அது உனக்கும் தெரியும். ஆனாலும் ஆண்டவர் உன்னை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். உன் மேலே என் கையை நான் போடலாமா? எனக்கு மனசே வரல. இன்றைக்கோ மேடை கிடைத்த உடனே அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதர், ஒரு ஊழியன் மற்றொரு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியனை திட்டி தீர்ப்பதும், மைக்கு கிடைச்சிருச்சுன்னா மற்றவர்களை குறை சொல்லுவதும், அவன் அப்படி பண்றான், இவன் இப்படி செய்யறான் என்றதான அவல நிலையிலே கிறிஸ்தவம் மாற்றிக்கொண்டிருக்கிறது. நாம் மாற்றிக்கொள்ளணும். ஏன்னா நாம கேரக்டர்ல பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடித்து வாழ்வோமே என்றால், கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவன் கையை போட மனதில்லப்பா, கையை நீட்டி அவனை கொலை செய்ய எனக்கு மனதில்லை. இந்த உண்மையை புரிந்து கொண்ட தாவீது பொறுமையா இருக்கிறான். அப்போ பொறுமையா இருந்ததன் பலனை பாருங்கள். அதே அதிகாரம் கடைசி வசனம். அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்றான். அப்படியே தாவீது தன் வழியே போனான், சவுலும் தன் ஸ்தானத்திற்கு திரும்பினான். இப்ப தாவீதும் வழியில போயிட்டான், மறுபடியும் சவுல் விரட்டுறான். அதை நீங்க படிச்சு பாருங்க. ஆனா இந்த வசனத்துல நாம் குறிப்பாய் பார்க்க வேண்டியது, தாவீது வழியில போயிட்டாரு, சவுல் ஸ்தானத்துக்கு திரும்பினான். சவுலுக்கு ஸ்தானம் தான் முக்கியம், அவனுக்கு அந்த பேர் தான் முக்கியம், அந்த புகழ் தான் முக்கியம், ராஜா என்றதான அந்த நிலை தான் முக்கியம். ஆண்டவர் முக்கியம் அல்ல, அவனுடைய குணம் முக்கியம் அல்ல. அவன் கிறிஸ்துவை, அவனை அபிஷேகம் பண்ணின ஆண்டவரை பிரியப்படுத்த மனதில்லாதிருந்தான். ஆனால் தாவீது சொல்லிட்டாரு, அவனவனுக்கு தக்க பலனை கர்த்தர் அளிப்பார்ப்பா, நேரம் வரும். என்ன ஆனது சரித்திரம் என்று உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த வருஷத்துல கர்த்தர் இந்த கேரக்டர்ல ஷேப்பிங்கை நீங்க செய்வீங்கன்னா, உங்களுடைய குணாதிசயங்களை மாற்றிக்கொள்வீர்கள் என்றால், அதிகமாய் கோவப்படுவீர்கள் என்றால் கோபத்தை குறைங்கள். வீட்டிலே அதிகமாய் உங்களுடைய கணவனையோ மனைவியோ நீங்கள் திட்டி தீர்ப்பீர்கள் என்றால் அதை மாற்றிக்கொள்ளுங்கள். அப்படி இருப்பீர்கள் என்றால் எல்லாம் உங்களுக்கு நன்மையாய் முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி செய்வீர்கள் என்றால் நீங்கள் பெரிய காரியங்களை செய்வீர்கள், மென்மேலும் பலப்படுவீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கர்த்தர்தாமே இந்த ஆண்டிலே உங்களை உயர்த்துவாராக. இந்த வாக்குத்தத்தங்களுக்கு பாத்திரவான்களாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவாதிதேவனுடைய கரத்தின் வல்லமையை இந்த ஆண்டு முழுவதிலும் நீங்கள் காண்பீர்களாக. மற்றொரு பாதைக்கு வெளிச்சம் நிகழ்ச்சியிலே நான் உங்களை சந்திக்கிறேன். ஆமென்.